Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பாட்டி என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்கவுங்க அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்க வாங்குகிற கிஃப்ட்டை வந்து மா பாட்டிக்கு பிடிச்ச கிஃப்ட்டாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களும் பிளான் போட்டிருக்காங்க. மனோஜும் ரோஹிணியும் என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா, மனோஜ் சொல்கிறாரு, பாட்டிக்கு வந்து சின்ன வயசில் வந்து ஒரு நவரத்தின மாலை மாதிரி போட்டிருந்தாங்க, ஒரு கழுத்தில் செயின், அது காணா போயிடுச்சின்னு பாட்டி கொஞ்சம் சோகமாக இருந்தாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா உடனே என்னன்னாக்கா வாங்கிட்டு வந்த புடவையை கொண்டு ரிட்டன் கொடுத்துட்டு இப்போ அந்த செயின் வாங்க கிளம்பிட்டாங்க நம்ம ரோஹிணியும் மனோஜும். ரோஹிணி வந்து பாட்டிக்கு வந்து ஏதோ மேக்கப் பண்ண போகிறேன் அப்படின்னாங்க அவங்க. அடுத்து வந்து கேட்டிங்கன்னா ஸ்ருதி ஃபோன் வாங்கி வச்சுருக்காங்க ஆல்ரெடி. ரவி வந்துட்டு கேக்கு பாட்டிக்கு வந்து சுகர்லாம் போடாமல் பாட்டிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புதுசாக ஒரு கேக் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயா அவங்க பார்வதிக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க, பா என் மாமியார் வந்துட்டு ஒரு கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க மனசுக்கு பிடிச்சவங்க பிடிச்சி யார் கிஃப்ட்டு கொடுக்குறாங்களோ அந் அவங்களுக்கு வந்து அவங்க பதிலுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்க போகிறாங்களாம். அதனால் வந்து நான் வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னோடனே பார்வதி கேட்குறாங்க, என்ன நீ என்ன கிஃப்ட்டு கொடுக்க போகிற, அப்போ எவ்வளோ பட்ஜெட்டுன்னு சொல்லு, அதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட்டு வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. நீ ஒன்று என்கிட்ட ஏது காசு, அதெல்லாம் காசெல்லாம் இல்லை, உன் வீட்டில் வந்துட்டு உன் பையன் ரூமில் ஒரு டிவி வச்சுருக்கீல, அந்த டிவி ஓடவே இல்லை, சும்மா தான் வச்சுருக்கேன், இன்னும் போடவே இல்லை அப்படின்னு சொன்னீல, அந்த டிவியை என்கிட்ட கொடு, நான் அதை அவங்கக்கிட்ட கிஃப்ட்டு கொடுத்துட்றேன். பெரிய கிஃப்ட்டாக வந்துட்டு நான் தான் கொடுத்ததா இருக்கும், டிவியை கொடுத்தாக்கா அவங்க சந்தோஷப்பட்டுட்டு உடனே அவங்க கொடுக்க வந்த கிஃப்ட்டை என்கிட்ட கொடுத்துருவாங்க. எப்படியும் அவங்க கொடுக்குறாந்தா ஒன்று நகை கொடுப்பாங்க, இல்லை நிறையா பணம் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது நிலம் பத்திரம் ஏதாவது கொடுப்பாங்க, அந்த அதை நான் தான் வாங்கணும் அப்படின்னோடனே பார்வதி சொல்கிறாங்க, உன் மாமியாருக்கு நீ தான் வாங்கி கொடுக்கணும், என் வீட்டில் உள்ள பொருளை கேட்குற அப்படின்னோடனே, அது சும்மா தானே வச்சுருக்கேன், விற்க போகிறேன்னு தானே சொல்லிகிட்டு இருந்தேன், கொடு அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே, நாளைக்கு நான் அதை நல்லா புதுசாக தொடச்சி கிடச்சி அந்த அட்டை பாக்ஸில் போட்டு நான் எடுத்துகிட்டு வந்து தரேன் உனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீனா வந்து என்னன்னாக்கா அவங்க என்ன பிளானில் இருக்காங்கன்னு தெரில, ஆனால் பாட்டியை வந்துட்டு வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்கிறாங்க. அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோனு யார் கொண்டாந்து கொடுக்குறா? சீதா. சீதா கொண்டாந்து ஃபோனை கொடுத்துட்டு போகிறாங்க. சீதா ஃபோனை கொடுக்கறதுக்கு வந்த உடனேயே அக்காவை கேட்குறாங்க மீனாவை, ஏதோ நகை கடையில் பூ கொடுக்க போனால் ஏதோ பிரச்சனையாமே, நீயும் மாமாவும் ஏதோ கவரிங் நகையை எடுத்துகிட்டு போய் கொடுத்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னு சொல்லி க கடைக்காரவங்க சொன்னாங்க, என்ன நகை என்ன பிரச்சனை அப்படின்னு உடனே உடனே மீனா வந்துட்டு மழுப்புறாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சும்மா நாங்கள் நகை ஒன்று விற்கிறதுக்கு போனோம், அது கவரிங்குன்னு சொன்னாங்க, வேறு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நீ போ, வீ எங்கள் வீட்டு உள்ள பிரச்சனையை நீ ஏன் கேட்குற அப்படின்னு.
ஓஹோ, உன் வீட்டு பிரச்சனையா, கல்யாணம் ஆனவொன்னே உன் வீடு என் வீடுன்னு பேசுகிறியா அப்படின்னோடனே, இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, உங்கள் வீட்டில் ஏதோ பிரச்சனை இருக்குது, மறைக்கிறியா நீ அப்படின்னு சொல்லி மீனாவை கேட்குறாங்க சீதா. அதெல்லாம் எதுவும் கிடையாது, நீ போய் அம்மா கிட்ட ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று உளறி வைக்காத, நீ போயிட்டு சாயந்தரமாக ஃபங்க்ஷனுக்கு கிளம்பி வா போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. அந்த ஃபோனை எடுத்துக்கிட்டு போயிட்டு பாட்டியை நிற்க வச்சுக்கிட்டு அண்ணாமலை எல்லாரையும் நிற்க வச்சுக்கிட்டு பாட்டிக்கிட்ட வளைச்சி வளைச்சி வீடியோ எடுக்கிறாங்க நம்ம மீனா. என்னத்துக்குன்னு கேட்டோன்னே, இல்லை பாட்டி வந்ததுலேருந்து பாட்டி பர்த்டே முடிகிற வரைக்கும் வீடியோ எடுக்க போகிறேன் எல்லாத்தையும், அதுக்கு தான் சொல்கிறாங்க. அப்போ விஜயா போயிட்டு பாட்டிக்கிட்ட போய் அப்படியே அப்போ தான் விசாரிக்கிறாங்க. பா அம் இப்போ அத்தை டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களா, ஜூஸ் சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணுன்னா வந்து ரூமில் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்ட்டு வீடியோவில் அவங்க விடணுமா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆளாளுக்கு ஒவ்வொரு இதில் பிஸியாக இருக்காங்க. ஆனால் வந்து அண்ணாமலை வந்து கேட்குறாரு, எங்கம்மா முத்து எங்கம்மா, பாட்டி ஊர்லேருந்து வந்திருந்தா முத்து பாட்டியை சுற்றி சுற்றி வருவான், எங்கே போனான் அவன் அப்படின்னோடனே, இல்லை சவாரி போயிருப்பார், ஃபோன் போட்டால் எடுக்கவே இல்லையே, நீ ஃபோன் போடு அப்படின்னோடனே, இல்லை சவாரியில் இருந்தால் ஃபோன் எடுக்கப்பட்டார் மாமா அப்படின்னு. அதெல்லாம் எடு ஃபோன் பண்ணி பாருமான்னோடனே ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் எடுக்கலை அவர். இவர் அண்ணாமலை ஃபோன் பண்ணதையும் ஃபோன் எடுக்கலை. ஆனால் முத்து வந்து செல்வம் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டுக்கிட்டு யாரையோ பார்க்க போனார். அவர் இல்லை வேறு இடத்துல இருக்காருன்னொன்னே உடனே காரை எடுத்துகிட்டு அங்கே போய் பார்க்க போகிறாரு. அப்போ ஃபோன் வந்திருக்கு மீனா கிட்டேருந்து, அவங்க அப்பா ஃபோன் பண்ணதெல்லாம் பார்க்குறாரு, ஃபோனை எடுக்கலை. என்ன சொல்கிறாரு, வேலையை முடிச்சுட்டு தான் நான் ஃபோன் பண்ணுவேன் நீ வா அப்படின்னு சொல்லி செல்வத்தை கூட்டிகிட்டு காரில் போகிறாரு. இந்த பக்கம் என்னன்னாக்கா மீனாவுக்கு ஒரே பயம், என்னன்னு கேட்டாக்கா குடிச்சிட்டு வந்துடுவாரோ என்னமோன்ட்டு பயம். அடுத்து அண்ணாமலை சொல்கிறாரு, முத்து குடிப்பான் அது ஓகே, ஆனால் இன்றைக்கி குடிச்சிட்டு வந்தால் அம்மாவுக்கு மனசு கஷ்டமாகும், அதுதான் நான் பார்க்குறேன், கொஞ்சம் ஃபோன் போட்டு அவனை எங்கே இருக்கான்னு சொல்லி வர சொல்லுமா, அவன் பாட்டுக்கு மறந்துட்டு இருந்துட போகிறான், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கேக்கு வெட்டணும், அவனை வந்துட்டு ஃபோன் போட்டு வர வையின்னொன்னே இவர் ஃபோன் போடுறாங்க, எடுக்கலை முத்து. இந்த பக்கம் விஜயா சொல்கிறாங்க, அவன் எப் பாட்டி போய் கேட்குறாங்க, எங்கே முத்து எங்கடி அப்படின்னு சொல்லி விஜயாவை கேட்குறாங்க. என்கிட்ட வந்து கேட்குறீங்க அப்படின்னோடனே, நீ தானே அவனோட அம்மா, அப்புறம் உன்கிட்ட தானே கேட்கணும், அவன் எங்கே போனான் அப்படின்னா, அவனா எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் என்கிட்டயா சொல்லிட்டு போகிறான் அப்படின்னோடனே, அப்போ அவன் எங்கே போனான் வந்துட்டானா வரலையான்லாம் விசாரிக்க மாட்டியா அப்படின்னோடனே, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னோடனே, ஓ இந்த ரே இந்த லட்சணத்தில் தான் நீ இருக்க, பெத்த புள்ள அவன் எங்கே போயிருக்கான் வந்துட்டானா வரலையான்லாம் கேட்க மாட்டியான்னு சொல்லி பாட்டி டென்ஷனாக திட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து விஜயா சொல்கிறாங்க, அவன் நல்லதுக்கும் குடிப்பான் கெட்டதுக்கும் குடிப்பான், இன்றைக்கி பாட்டியோட பிறந்த நாள்னு குடிச்சிட்டு எங்கேயாவது சுற்றிக்கிட்டு இருப்பான், வருவான் ஆடிக்கிட்டு வருவான் ஃபங்க்ஷனுக்குன்ட்டு அவங்க போயிட்டாங்க. இப்போ இந்த இப்போ வந்து ரொம்ப பிஸியாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்துட்டு பாட்டியை வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆளாளுக்கு கிஃப்ட்டு என்ன கிஃப்ட்டு, பாட்டிக்கு பிடிச்ச கிஃப்ட்டு என்ன கொடுக்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு அவங்கவுங்க இருந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. பயமாக இருக்குது மீனாவுக்கு. பா இவர் குடிச்சிட்டு வந்துட்டாக்கா ஃபங்க்ஷன் நேரத்தில் குடிச்சிட்டு வந்தால் எல்லோரும் நம்மளை வந்து கேட்பாங்களே, இவர் குடிச்சிட்டு வந்தால் எல்லோரும் அசிங்கப்படுத்துவாங்களே, இவர் ஃபோனும் எடுக்க மாட்டுறாரே, எங்கே போனாருன்னு தெரிலையேன்னு பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. இப்போ இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ நாளைக்குன்னு போட்டு காட்டுறாங்க. அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நல்லா விஜயா நல்லா மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆகிட்டாங்க பர்த்டேக்கு கேக்கு வெட்டுறதுக்கு. ஆனால் மீனா எப்போதும் போல் இருக்காங்க. பாட்டி வந்து நகையெல்லாம் எடுத்து போடு, கழுத்தெல்லாம் சும்மா இருக்குது, போய் அந்த செயினை நான் வாங்கி கொடுத்தெல்லாம் செயின்லாம் எடுத்து கழுத்தில் போடுன்னு சொல்கிறாங்க பாட்டி. அப்போ வந்துட்டு மீனா திரு திருன்னு முழிக்கிறாங்க. அதுதான் கவரிங்கன்னு தெரிஞ்சு போச்சே, கவரிங்காக மாற்றிட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சே. இந்த பக்கம் மனோஜும் விஜயாவும் முழிக்கிறாங்க. நகையை பற்றி பேசுனாலே முழிக்கிறாங்க. அவங்க தான் தில்லு முள்ளு பண்ணவங்க, முழிக்காமல் என்ன பண்ணுவாங்க? உடனே மனோஜ் சொல்கிறாரு, அம்மா வந்து மீனா கழுத்தில் நகையை எடுத்து போட்டோன்னா பாட்டிக்கு சந்தேகத்தை கண்டுபிடிச்சிருவாங்கம்மா கவரிங்னு அப்படின்னு. ஏய் அதெல்லாம் கவரிங்கெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, நீ வாயை மூடிட்டு கம்முன்னு இரு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நிற்கிறாங்க. இப்போ இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. நாளைக்கு தான் தெரியும் கேக்கு வெட்ட போகிறது, யார் யார் என்னென்ன கொடுக்க போகிறாங்க, முத்து எங்கே போனார், எங்கே வந்தார், எல்லாமே நாளைக்கு தான் தெரியும். இன்றைக்கி இதோட முடிச்சிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.